அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. பயம் அறியாதவங்களா இருக்காங்க. யாரை கண்டும் பயப்பட மாட்டாங்க. தைரியசாலியா இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் ஒளிவு மறைவா இருக்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் வெளிப்படையா இருப்பாங்க. இதனாலயும் என்னமோ தெரியலீங்க, இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பேச்சுக்கு திறமை இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்கங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையவே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலியா இருப்பாங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட துளி கூட இருக்காதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருக்காங்க. நிச்சயமா அந்த போராட்டத்துல இவங்களால வெற்றி அடைய முடியுங்க. இவங்க உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு நாளும் எந்த ஒரு செயலையும் செஞ்சது கிடையாது. உண்மையா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க. பாக்குறதுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தாங்க இருப்பாங்க. ஆனா உலக விஷயங்கள் அனைத்தையுமே தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்கங்க. ஒரு விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பேசிடுவாங்க, எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க, கெட்டவங்க, ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்கங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தாங்க பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. தாய போல தங்கமான குணம் கொண்டவங்களா இருக்காங்கங்க. எல்லார் மீது அதிக லெவல்ல அன்பு வைப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்காங்க. வாழ்க்கையில எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் கடந்த பாதைகளை நினைச்சு பார்க்கக்கூடியவங்க தான் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க.
நம்மளோட ராசி மண்டலத்துல 9வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட தனுசு ராசி. இந்த ராசியினோட அதிபதியாக நவ கிரகங்களோட சுப கிரகமா கருதப்படுற குரு பகவான் ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கிறவங்க யார் யாருன்னு பார்க்கலாமாங்க. மேசம், சிம்மம், கும்பம், துலாம் ராசிக்காரங்க நட்பா இருக்காங்க. அதே நேரத்துல பகை ராசியா யார் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் ஆகிய ராசிகள் பகை ராசியா இருக்காங்கங்க. தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க, உற்சாகமா இருப்பாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தோல்வி அப்படிங்கிற பேச்சு இவங்க கிட்ட இருக்கவே இருக்காதுங்க. முயற்சி பண்ணா இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களே, தினமும் காலையில எந்திரிக்கும் போது நீங்க சுறுசுறுப்பா எந்திரிக்கணுங்க, நம்பிக்கையோட எந்திரிக்கணுங்க. அன்றைய கிரக நிலைகள் என்ன சொல்கிறதோ அதன்படிதாங்க நீங்க நடக்கணும். ஒருவர் வெளியூருக்கு போகும்போது நாள் கிழமை பார்க்காம போனா தோல்வி அடைஞ்சு போயிறாரு. அதே நேரத்துல நாள் கிழமையெல்லாம் பார்த்துட்டு போனா அதே நபர் அந்த விஷயத்துல வெற்றி அடையிறாங்க. இதுதாங்க நல்ல நேரத்தோட மகிமை. தனுசு ராசிக்காரங்க கடின உழைப்பை மட்டும் போடுவாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இவங்க நினைத்த நேரத்துல கடவுள் உதவி செய்ய மாட்டாருங்க. கடவுள் ஒரு இலக்க வைத்திருப்பாரு. தனுசு ராசிக்காரங்க ஒரு வேலைய முதல்ல முடிக்க நினைப்பாங்க. ஆனா கடவுள் இவங்களுக்கு சோதனை வைப்பாருங்க. அதனால இவங்க சோர்ந்து போய் கடவுள் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் 4 நட்சத்திரத்தை பார்த்து செய்யுங்க. மரண யோகம் இருந்தா அந்த அன்னைக்கு செய்யக்கூடிய காரியத்தை தள்ளி போட்டுருங்க. தூர பயணத்தையும் தள்ளி போட்டுருங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. ஒருவர் கூப்பிட்டாலும் நேரம் சரியில்லை அப்படின்னா நீங்க அந்த இடத்துக்கு போயிடாதீங்க. நேரம் சரியில்லை என்றால் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காதுங்க. அதனால நீங்க அமைதியா இருந்துக்கோங்க. நல்ல நாள் பார்த்து போனா நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க. வீட்டை விட்டு கிளம்புற நேரம், சந்திக்கிற நேரம் போன்றவற்றை நீங்க கவனிக்கணுங்க. ஊருக்கு போகும்போது எதிர்மறை எண்ணம் தோன்றினால் நீங்க ஊருக்கு போற விஷயத்த தள்ளி வச்சிருங்க. இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் வெளிச்சம் வரப்போகுதுங்க. இயற்கையோடு அன்பு செலுத்துங்க, உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்கும். இந்த காலத்துல வைராக்கியம், தைரியம் எல்லாம் உங்க மனசுல இருக்கணுங்க. பணம் சம்பாதிப்பது பற்றி முதல்ல உங்க எண்ணங்களை சரி செய்யுங்க. யாராவது நிறைய பணம் தரதா சொன்னாங்கன்னா அவங்கள நீங்க நம்பிட வேண்டாம். யாரையும் நம்பாதீங்க. 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க நீங்க ஒவ்வொருத்தவங்களையும் நம்பணும். அப்பதாங்க உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் திட்டமிட்டு செயல்படுத்துங்க. அப்படி திட்டமிட்டா குருவருள் உங்களுக்கு கிடைக்கும். குருவருள் இருந்தா திருவருள் கிடைக்கும். கஷ்டமான பாதைய நினைக்காதீங்க. தனுசு ராசியில இருக்கிற பெரிய மைனஸ் என்னன்னா, நீங்க எல்லாத்தையும் கடினம்னு நினைக்கிறீங்க. ஈஸி தான் அப்படின்னு நினைச்சு பாருங்க. கடினமான காரியத்தை கூட உங்களால ஈஸியா செஞ்சிட முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு திறமை உங்ககிட்ட இருக்குதுங்க. தனுசு ராசியில புகழ் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நேரம் தவறாம கடின உழைப்பால வாழ்க்கையில முன்னேறந்திருக்காங்க. ஆமாங்க, நேரம் தான் தனுசு ராசியை உயர்த்துங்க, வேற எதுவுமே உயர்த்தாதுங்க. மழை வந்த பிறகு குடை கொடுப்பவர்கள் உதவி செய்ய மாட்டாங்கங்க. மழை வரதுக்கு முன்னாடியே குடை எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தாங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. இதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறிடலாங்க. 5:30 மணிக்கு வாக்கிங் போற ஒரு தனுசு ராசிக்காரங்க பிசினஸ்ல பெரிய ஆளா இருக்காங்க. நேரம் தவறாமை தான் அவங்களோட பலனா இருக்கு. அதனால நீங்க நேரம் தவறாம உழைச்சிக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது கிடைத்தே தீருங்க. குருமார்கள் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி வெளிச்சம் வரப்போகுது. இந்த மாதம் நீங்க நினைச்சபடி எல்லா விஷயங்களும் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு சிவனை மனதார வணங்கி வாருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, என்னை காக்கும் சிவபெருமானே போற்றி. தனுசு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்னு பார்க்கலாங்க. மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனுங்க, கலத்திரஸ்தானத்தில் சூரியனும் குரு பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல புதன் இருக்காருங்க. பாக்யஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. தைரிய வீரியஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் ராசிநாதன் குரு சப்தஸ்தானத்தில் மிக அனுகூலமாய் இருக்கிறாருங்க. இதனால பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க கையில செல்வாக்கு உயர போகுதுங்க. உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க கையில பணங்காசு இருக்க போகுதுங்க. உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாக போகுதுங்க. மதிப்பும் மரியாதையும் உயர போகுதுங்க. உங்களின் மீதான அவப்பேர் மறைந்து செல்வாக்கு மேம்பட போகுதுங்க. உங்களோட சொல்லுக்கு பிறர் மரியாதை கொடுப்பாங்க. வீட்டுல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. குடும்ப பிரச்சனை கட்டுக்குள் வரப்போகுதுங்க. ஆனாலும் தேவையான இடங்கள்ல நீங்க விட்டு கொடுத்து போகணுங்க. பொறுமையா இருக்கணும். அது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. இதை மட்டும் புரிஞ்சு இதன்படி நடந்தா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்க அரசு உத்தியோகத்துக்கு போனீங்கன்னாலும் சரிங்க, தனியார் உத்தியோகத்துக்கு போனீங்கன்னாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய வேலையில இருந்த வேலை பளு குறைய போகுது. உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா உங்களுடைய கலை திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கி வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக மூலம் நட்சத்திரம். இந்த மாதம் முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வழக்கத்தை விட செலவு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தொழில் வியாபாரத்துல வெற்றி அடைய போறீங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. திருமண தடை நீங்கி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கி வாங்க. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில அலைச்சல், கூடுதல் செலவை ஏற்படுத்துங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குடும்பத்துல அமைதி ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களோட குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. ஆடை வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே நிறைவேற்றிக்க போறீங்க. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்தெல்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக உத்திராடம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களோட பொருட்களை பத்திரமா வச்சிருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. முன்பின் யோசிக்காம பேசிடாதீங்க, யோசிச்சு பேசுங்க. ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இவங்க கிட்ட இந்த சொல்ல சொல்லலாமான்னு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுங்க. போதுங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே வராது.
உங்க வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. ஆமாங்க, நீங்க இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யறீங்கல்ல, அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. முருகரை மனசுல நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.